நாம் எல்லோரும் பெரிதும் எதிர்பார்த்து கொண்டிருந்த sivakarthikeyanோட Amaran படத்தோட ரிலீஸ் தேதியை அறிவிச்சிட்டாங்க. எப்போ அப்படின்னா வர அக்டோபர் மாதம் 31ஆம் தேதி தான். என்னது அக்டோபர் 31, அப்படி என்னப்பா ஸ்பெஷல் அப்படின்னா அதுதான்டா ஸ்பெஷல் அப்படின்னு சொல்கிற மாதிரி இருக்குது அந்த தேதி. காரணம் அன்று தான் தீபாவளி. ஸோ Amaran படத்தை தீபாவளிக்கு தான் ரிலீஸ் பண்ணுறோன்னு அதிகாரப்பூர்வமாக அறிவிச்சிட்டாங்க. இந்த படத்தின் தயாரிப்பு நிறுவனமான நம்ம உலகநாயகன் kamalhaasanோட rajkamal films international தயாரிப்பு கம்பெனி. இந்த படத்தை வெளியிடுவது நம்ம ரெட் ஜெயண்ட் udhayanidhi stalin ஓட கம்பெனி. ஸோ அதிகாரப்பூர்வமாகவே தீபாவளிக்கு அறிவிச்சிட்டாங்க அக்டோபர் 31. sivakarthikeyan ரசிகர்கள்லாம் ரொம்ப ரொம்ப சந்தோஷத்தை மிதக்கிறாங்க. ஏற்கனவே நம்ம சொல்லியிருந்தோம், இந்த படம் ரிலீஸ் தேதி மட்டும் ரொம்ப சஸ்பென்ஸாகவே இருக்குது. அப்போ ஏப்ரல் 12னாங்க, அப்புறம் ஷூட்டிங் பெண்டிங் இருக்குன்னாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா செப்டம்பர் 27ஆம் தேதி இந்த படத்தை ரிலீஸ் பண்ண போகிறதா சொன்னாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சில நாட்களுக்கு முன்னாடி பேசாமல் சூர்யாவோடய மோதி பார்த்துருவோமா, ஆயுத பூஜைக்கே மோதிடுவோமே நம்ம கங்குவா படத்தோட அப்படின்லாம் அதிரடியாக முடிவெடுத்து பல விஷயங்கள் பண்ணாங்க. ஆனால் சூர்யாவோட படம் ரிலீஸ் போது இந்த படத்தை ரிலீஸ் பண்ண மாட்டாங்க அப்படிங்கிறதுல ஒரு பெரிய லாஜிக் இருக்குது. என்னன்னா அந்த படத்தின் தயாரிப்பை விட ஹீரோ suriya, இந்த படத்தோட தயாரிப்பாளர் kamalhaasan. ஸோ suriya kamalோட அன்பு தம்பி அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். ஸோ அந்த காரணத்தாலேயே suriya படத்தோட Amaran படத்தை இறக்க மாட்டார் kamal அப்படிங்கிறது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா சூர்யாவோட மோதுனா கண்டிப்பாக சேதாரம் நம்ம sivakarthikeyan தான் அப்படிங்கிறதும் நமக்கு தெரிஞ்ச விஷயம் தான். என்னதான் sivakarthikeyan இப்போ பீக்கில் இருந்தாலும் சூர்யாவோட கங்குவா படம் பேன் இண்டியா படம் இல்லை, பேன் வேர்ல்டு படமாக வந்துட்டு இருக்குது. கிட்டத்தட்ட 10 லாங்குவேஜுக்கு மேலே டப்பிங் பண்ணி விட்றாங்க. 31 லாங்குவேஜ் சப்டைட்டில் விட்டுருக்காங்க, சும்மா கிடையாது. ஸோ அதனாலேயே பார்த்தீங்கன்னா அந்த படத்துக்கான தியேட்டர்ஸ் கிடைக்கிறதுலேருந்து வசூல் ரீதியாகவும் சரி எதிர்பார்ப்பும் சரி வேற லெவலில் இருக்கும். ஸோ அதனாலேயே பார்த்தீங்கன்னா சூர்யாவோட மோதுறது அந்த சூரியனோடையே மோதுறதுக்கு சமண்டா அப்படின்னு நினச்சாங்க போல். பேசாமல் நம்ம தீபாவளிக்கே இறங்கிடுவோம் களத்தில் அப்படின்ட்டு அது யார் வந்தாலும் சரி தீபாவளிக்கு தாண்டா ரிலீஸு அப்படின்னு முடிவு பண்ணி அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. இப்போ தீபாவளிக்கு சில பெரிய படங்கள்லாம் வருதுங்க மாதிரி தகவலாக இருந்துச்சு. அதெல்லாம் யாரும் அதிகாரப்பூர்வமாக சொல்ல, குறிப்பாக ரஜினியோட vettaiyan படம் வரதா இருந்துச்சு. பட் அதிகாரப்பூர்வமாக அவங்க சொல்ல, கங்குவா படத்தோட தயாரிப்பாளர் தான் சொல்லியிருக்காரு. ஸோ பொறுத்து வந்து பார்ப்போம். Amaran படம் அக்டோபர் 31 தீபாவளி ரிலீஸு. sivakarthikeyan இந்த படத்தின் மூலம் அதிரி புதிரியான வெற்றி பெற்று ஒரு அமர வெற்றியை அடைவாரா அப்படிங்கிறதையும் நம்ம அன்று முதல் நாள் முதல் காட்சியே பார்ப்போம்.